one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து சுவையான ஜோதிட நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சித்திரை நட்சத்திரத்தோட தன்மை என்ன, சித்திரை நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து செவ்வாயோட நட்சத்திரம் சித்திரை இல்லையா? செவ்வாயினாலே வந்து வீரியத்துக்கும் வீரத்துக்கும் புகழ் பெற்றதுங்கிறதுனால இந்த சித்திரை நட்சத்திரமும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இதுக்கும் போராடக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. அதாவது எப்படின்னா, என்ன கஷ்டமான நிலைகளில் ஒரு குடும்பத்தில் பிறந்தாலும் அதை போராடி அதை வந்து பெரிய அளவுக்கு அதை நினச்சி நினச்சி நொந்து நூலாகி வீட்டில் முடங்கி உட்காராமல் எதுவாக இருந்தாலும் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தன்மை. சாதாரண குடும்பத்தில் கூட பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க தலையெடுக்க தலையெடுக்க என்ன தான் போராட்டத்தை சந்தித்தாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக போராடி போராடி ஒரு உச்சக்கட்டத்துக்கு வந்து அந்த குடும்பத்தை கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை வந்து அவர்களுக்கு இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தோட முதல் இரண்டு பாதம் வந்து கன்னி ராசிலையும் அடுத்த இரண்டு பாதம் வந்து துலா ராசிலையும் இருக்கும் இல்லையா? இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துக்கு சில கேரக்டர் இருக்கும். அதே போல் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துக்கும் சில கேரக்டர் இருக்கும். இப்போ கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரங்கிறது கொஞ்சம் அனுசரித்து போகிற தன்மை இருக்கும். என்ன தான் சண்டை போட்டாலும் போராடினாலும் கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கு மனசு கேட்காது, திரும்ப வந்து நம்மக்கிட்ட ரிவர்ஸில் வரும். அதே அந்த துலாமில் இருக்கக்கூடிய சித்திரைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டு ஒரு விஷயங்கள் போனீங்கன்னா திரும்ப கோச்சிட்டுலாம் வரவே மாட்டாங்க. அவங்க வந்து அதோடு அப்புறம் அவங்களோட பேச்சு காவ விட்டாங்கன்னா அப்புறம் அவங்க பேச்சை ஒரு தடவை சொன்னால் அவங்க பேச்சை அவங்களே கேட்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பாங்க. இருந்தாலும் சித்திரை நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பொதுவான குணம் இருக்குது. பொதுவாகவே சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தாலே அவங்க குடும்பத்தில் அவங்க தலைமுறையில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில் தனித்தன்மை பெற்றவர்களாக இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி யாரும் அது போல் இருக்க மாட்டாங்க, இதுக்கு பின்னாடியும் யாரும் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ரெண்டு மூணு தலைமுறை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஒன்று அழகாக இருக்கலாம், இல்லாட்டி நிறைய படிச்சிருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது அவங்க குடும்பத்தில் இது வரைக்கும் யாரும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை செய்யலாம். இது எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரியான கேரக்டர் இருக்கும். அடுத்தது பொதுவாக சித்திரை நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தாலே பார்த்திங்கன்னா எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம், சந்திரன் இருக்கலாம், சூரியன், எந்த கிரகம் இருந்தாலுமே அவங்களுக்கு எந்த மாதிரியான கேரக்டர் இருக்குன்னா அந்த கிரகத்தோட தன்மையை ஒட்டி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு சந்திரன் இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு மாடலிங் மாதிரி அவங்க இருப்பாங்க. செவ்வாய் இருந்ததுன்னா பார்த்திங்கன்னா பெரிய பாடி பில்டராகவும் எக்ஸசைஸ் பண்ணுறவங்களாக இருப்பாங்க. புதன் இருக்குன்னா இது வெவ்வேறு விதமான நாலேஜுகளை ஒன்றா தொகுக்கிறக்கூடிய அந்த களஞ்சியமாக இருப்பாங்க. அப்போ மேக்சிமம் பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம்னாலே ஒரு மாடலிங்க்கு உரிய அந்த க ஒரு அழகு கவர்ச்சி ஏதாவது ஒரு வகையில், நான் சித்திரை நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கேன், நான் நல்லாவே இல்லைன்னா யாரும் வரக்கூடாது, ஏதாவது ஒரு விஷயங்கள் அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய உடல் தோற்றமோ அறிவு வளர்ச்சியோ அவங்கள்ட்ட வந்து அதிகமாக இருக்குங்கிறத மட்டும்தான் நம்ம வந்து இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது பொதுவாகவே சித்திரை நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் பிரிந்தவர்கள் மீண்டும் சந்தித்தல் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? சின்ன வயசில் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப அன்புக்கு பிடித்த சில நண்பர்கள், அதாவது நெருக்கமான நண்பர்கள், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சில சூழ்நிலைகளில் பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு வயசான பிறகு கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் திரும்ப சேர்ந்துடுவாங்க. ஒன்னொன்று ஒருத்தர் பார்த்துக்கிட்டு பார்த்திங்கன்னா விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா சிறு வயதில் ஒருத்தர் ஒருத்தர் மனசுக்கு விரும்புகிற ஆண் பெண்கள் கூட சில நேரங்களில் வந்து பிரிஞ்சு போயிருப்பாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த தாக்கம் வந்து அவர்களுக்கு குடும்பம் நடத்தினாலும் கல்யாணம் பண்ணால் கூட அது பாட்டு ஒரு பக்கம் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். பிற்காலங்களில் சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தால் ரெண்டு பேருமே அந்த காலத்தில் எப்படி பழகினாலும் அது மாதிரி மனசு விட்டு பழகுவாங்க. வேறு எதுவும் தவறாக நினைக்கக்கூடிய விஷயம் இல்லை. அதாவது பிரிந்தவர்களை மீண்டும் இணைக்கக்கூடிய பவர் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவர்களுக்கு உண்டு. உதாரணமாக சிறு வயதில் நம்ம நிறைய பேரை பார்க்க முடியாமல் ஏதோ ஒரு வகையில் பிரிஞ்சிருப்போம். அவங்கள திரும்ப சந்திக்க முடியாதா, எங்கே இருப்பாங்கன்னு கூட சில பேருக்கு தெரியாமல் இருக்கும்ல. அப்பேற்பட்டவர்களும் திரும்ப போவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நல்லா பழகிட்டு சண்டை போட்டுட்டு போயிடுவாங்க சில பேர். இனிமேல் அவங்கள்ட்ட பேசவே கூடாதுன்னு நினைப்போம், அவங்க தான் திரும்பி வருவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அறிவு, அழகு, கம்பீரம், முரட்டு பிடிவாதம், இது எல்லாமே நிறைந்த ஒரு நட்சத்திரம் தான் வந்து சித்திரை நட்சத்திரங்கிறத தாண்டி இப்போ நம்ம அதில் பார்ப்போம். அப்போ சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால், உதாரணத்துக்கு சித்திரை நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர்களுக்கு பார்த்திங்கன்னா உடலை வந்து எப்போதுமே ரொம்ப கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ மிலிட்ரிக்காரங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க என்ன சீதோஷ்ண நிலைகளில் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா காலையில் பயிற்சி செஞ்சே ஆகணும் இல்லையா? அதே போல் வந்து எதுவாக இருந்தாலும் இது என்ன மிலிட்ரியாக அப்பப்போ உத்தரவு போட்டுட்ருக்கீங்கம்பாங்கல்ல, அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சூரியன் சித்திரை நட்சத்திரத்தில் சூரியன் இருந்ததுன்னா அவங்க அடுத்தவங்களை எப்போதுமே ஒரு உத்தரவு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இராணுவ வீரனுக்குரிய இராணுவ தளபதிக்குரிய கண்ட்ரோலும் அந்த உத்தரவு பிறப்பிக்கும் குணம் வந்து இயற்கையாக இருக்கும். சில வீடுகளில் வந்து சின்ன குழந்தைகள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்து அவங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு கூட பிறந்தவங்களை எல்லாத்தையுமே ஆர்டர் போட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஐயோ இல்லைன்னா அந்த பாப்பாட்ட நம்மக்கிட்ட பேசாது, இல்லைன்னா கோவிச்சுட்டு போயிடும். அதுக்காக பயந்துட்டு குழந்தை மனசு நோகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பழகிடுவாங்க. இது என்ன ஆகும்னா பெரிய பிள்ளையான வரைக்கும் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா சொல்கிறத பிள்ளைங்க கேட்காது, பிள்ளைங்க சொல்கிறத அப்பா அம்மா கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். பட் இதை தவறாக எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவர்களுக்கு வந்து அந்த கமாண்டிங் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குங்கிறத மட்டும் இந்த இடத்துல நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால், சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்ததுன்னா அது ஒரு வித்தியாசமான அழகு. அதாவது அழகும் கவர்ச்சியும் கம்பீரமும் ரெண்டும் சேர்ந்துருக்கும். கவர்ச்சியும் கம்பீரமும் சேர்ந்துருந்தால் ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்க, கிட்டத்தட்ட அந்த கேரக்டர் வந்து அந்த செவ்வாயோட நட்சத்திரமான சித்திரையில் வந்து சந்திரன் இருந்ததுன்னா அந்த மாதிரி கேரக்டர் வந்து அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப அழகாக இருப்பாங்க, கனிவாகவும் இருப்பாங்க. கோவம் வந்துருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, அந்த மாதிரி கோவப்படுவாங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதாவது வந்து அன்பு செலுத்தினா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் ஒரு அன்பு செலுத்தவே முடியாது. நூறு பர்சன்ட் உண்மையான அன்பாகவே இருக்கும். கோவம் வந்துருச்சுன்னா நூறு பர்சன்ட் வந்து கடுமையான பகையாக தான் இருப்பாங்க, பேசவே மாட்டாங்க. இந்த மாதிரியான தன்மை வந்து பார்த்திங்கன்னா அந்த சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி தன்மை வந்து அதிகமாக இருக்கும்.
இவர்களுக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து இந்த கோல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். சளி பிடிக்கும், அல்லது பார்த்திங்கன்னா திடீர்னு உடம்பெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ சின்ன சின்ன லெவல் காய்ச்சல் வந்துட்டு இருக்கும். வெளியூர் வெளியூர் பயணங்கள்லாம் மேற்கொள்ளும் போது இந்த தண்ணி குடிக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். கூடுமான வரைக்கும் பார்த்திங்கன்னா வெந்நீர் குடிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அடிக்கடி கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதெல்லாம் தவிர்க்கிறது வந்து இவங்களுக்கு வந்து நல்லதாக இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால், இதை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாது. சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தாலே கன்னியில் இருந்தால் ஒரு பவர் இருக்கும், துலாமில் இருந்தால் ஒரு பவர் இருக்குங்கிறத தாண்டி சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தாலே அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு நல்ல ஃபவுண்டேஷனில் ஒரு நல்ல பில்டிங் கட்டின மாதிரி இருக்கும். அது அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். அவங்கள வந்து பொறுத்த வரையில் எப்படின்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து செய்ய விட்டுட்டு தான் நம்ம பிடிக்கணும். இந்த இரும்பை வளைக்கிற மாதிரி, இரும்பை வளைக்கணும்னா நல்லா பழுக்க காய்ச்சணும் முதல்ல, அதுக்கப்புறம் தான் நம்ம நினைக்கக்கூடிய ஷேப்பில் வளைக்க முடியும் இல்லையா? அதனால் சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் இருப்பவர்களை எப்போதுமே அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிங்கன்னா தான் காரியம் நடக்கும். அவங்கள்ட்ட அதிகாரம் பண்ணோம்னா அது எதுவாக இருந்தாலும் எந்த காலத்திலும் நடக்காது. இப்போ வந்து சில நேரங்களில் அவங்கள நிர்பந்தப்படுத்தி சில விஷயங்களை கட்டாயப்படுத்தி வேலையை வாங்கி விட்டால் பிறகு என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா அப்படியே பொறுத்து பல்ல கடிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிங்கன்னா இதுக்கு பல மடங்கான ஒரு கோபத்தை திருப்பி காட்டி உங்களை வந்து வீழ்த்தாமல் விட மாட்டாங்க. இது வந்து பழி வாங்குகிற தன்மை இல்லை, இது வந்து அவங்களோட சுயமரியாதை தன்மை. அவங்க யாரோட சுயமரியாதையும் கையை வைக்க மாட்டாங்க. அவங்க சுயமரியாதையில் யாராவது கையை வச்சுட்டா அவங்க விட்டுட்டு வேடிக்கை பார்க்க மாட்டார்கள். அதனால் பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட எப்போதுமே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிங்கன்னா நமக்கு எல்லா காரியத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட கமாண்டிங் பண்ணுறதை நிறுத்திக்கிட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா சரியாக இருக்கும்னு முடிச்சிட்டிங்கன்னா நம்மளோட வேலையும் தாக்கி அவங்க தலையில் தூக்கி வச்சிடலாங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து சித்திரை நட்சத்திரத்தில் புதன் இருந்தால், சித்திரை நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் பார்த்திங்கன்னா இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி. அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அறிவியலை பற்றி கேட்டாலும் சொல்லுவாங்க, வரலாறை பற்றி கேட்டாலும் சொல்லுவாங்க, ஜோசியத்தை கட்டி சில கேட்டால் சொல்லுவாங்க, சட்டத்துறையை பற்றி கேட்டால் சொல்லுவாங்க, மருத்துவத்துறையை பற்றி கேட்டால் சொல்லுவாங்க. பல வண்ணங்கள் ஒன்று சேரும்போது வெள்ளையாகிற மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ப்ளைனாக இருக்கிற மாதிரி சாதாரணமாக இருக்கிற மாதிரி தெரியும். அவங்கள்ட்ட நம்ம வந்து அவங்களாம் எங்கேயும் போய் எனக்கு இவ்வளோ தெரியும் அது தெரியும்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்க சொல்கிற விஷயங்களை கேட்க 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 நாம் என்ன பண்ணுவோம், வாயை மூடிக்கிட்டு காது மட்டும் திறந்து வச்சுட்டு உட்கார அளவுக்கு நம்மளை மாற்றிடுவாங்க. அடுத்தது சித்திரை நட்சத்திரத்தில் குரு இருந்தால் இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மங்களகரமான விஷயங்களில் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. இவர்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சொசைட்டியில் வந்து உயர்ந்த நிலையில் இருக்காங்கல்ல, ஒரு ஊரில் யார் விஐபியோ அவங்களுக்கு வந்து இவங்களை தெரிஞ்சிருக்கும், அல்லது அவங்க வந்து முக்கியமான விஷயங்கள்லாம் இவங்கள்ட்ட தான் வாங்குவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் இவர்களே முக்கிய பிரமுகர்களாக இருப்பாங்க. இதுதான் இது எப்போதுமே பார்த்திங்கன்னா இந்த நம்ம மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம், அப்புறம் டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் லெவல், அது அரசியலாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் சரி, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய தொடர்புகள், விஐபிக்களோட தொடர்புகள் வந்து இவர்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் விஐபிகளுக்கு தேவையான காரியங்களை முடித்து கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் இவர்களுக்கு இருக்கும். சில பேர் வந்து சொல்கிறாங்கல்ல, இவங்க தான் இந்த இடையில நின்னா சரியாக இருப்பாங்க, இவங்களை வச்சா தான் இந்த தொகுதியில் ஜெயிக்க முடியும், இவங்களை வச்சா தான் இந்த வாக்குகளை வாங்க முடியும், அதே போல் இவங்கள்ட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சா தான் இந்த ப்ராடக்ட் முழுக்களும் சேல்ஸ் ஆகும், இந்த நிறுவனத்தை வந்து நல்லா தூக்கி நிறுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. ஒன்று அந்த நிறுவனத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய அல்லது ஒரு அமைப்பை வந்து வலுப்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பாங்க, அல்லது வலுப்படுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து சரியான ஆலோசனைகளை வழங்கி அவர்களை வழிநடத்துபவர்களாக இருப்பார்கள். இது வந்து அந்த சித்திரை நட்சத்திரத்தில் குரு இருப்பவர்களுக்கு எல்லாருக்குமே பொருந்தும். அடுத்தது சித்திரை நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால், சித்திரை நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் பார்த்திங்கன்னா இவர்களும் பார்த்திங்கன்னா ஒரு கம்பீரமும் இருக்கும், கவர்ச்சியும் இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். நறுமண பொருட்களை வந்து ரொம்ப அதிகமாக விரும்பி பயன்படுத்துகிறவர்களாக இருப்பாங்க. உணவுலையும் பார்த்திங்கன்னா கண்ணாபின்னாலாம் சாப்பிடாமல் ஒரு ஒரு ஸ்பெஷல் மசாலா மேக்கர்ஸ் இருக்காங்கல்ல, இப்போ நீங்கள் ரெசிபிலாம் தயார் பண்ணுறாங்கல்ல, இந்த ஒரு இந்த ஃபுட்டை இப்படி இப்படிலாம் தயார் பண்ணலாம், இந்தந்த மசாலாக்கள்லாம் சேர்க்கலாங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வெவ்வேறு அந்த காம்பினேஷன்ஸில் வெவ்வேறு விஷயங்களை உருவாக்குற கெப்பாசிட்டி வந்து இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக வந்து நறுமணம் சார்ந்த விஷயங்கள், அது பெர்ஃப்யூமாக இருக்கட்டும், மனசை மயக்கக்கூடிய வாசனை திரவியங்களாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா இவர்கள் அதிகமாக விரும்புவாங்க. அடுத்து இந்த சித்திரை நட்சத்திரத்தில் சனி இருந்தால் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்பத்துறை அறிவு தான் அதிகமாக இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபிலாசபி அது இதெல்லாம் ரொம்ப கவனம் செலுத்த மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் புதிய உருவாக்கம், மாற்றி அமைப்பு, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பொருளை வந்து வடிவமைக்கிறது, உருவாக்குறது, அல்லது அதுக்குரிய அந்த டிசைனை வந்து உருவாக்குறது, இல்லாட்டி அந்த பொருளை வந்து ஒவ்வொரு பாகங்களாக நுணுக்கம் நுணுக்கமாக செஞ்சு க்ரியேட்டிவாக புது புது பொருட்களை உருவாக்குறாங்கல்ல, அந்த நாலேஜ், அதாவது டெக்னிக்கல் நாலேஜில் பார்த்திங்கன்னா இருக்க இருக்க அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நோக்கி நகர்வதில் அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இவர்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். பத்து புத்தகத்தை கொடுத்து படிக்க சொன்னால் படிக்க மாட்டாங்க. ஆனால் பத்து வெவ்வேறுமான விஷயம், வெவ்வேறு விதமான எந்திரங்களை கொண்டாந்து போட்டிங்கன்னா அதெல்லாம் தனித்தனியாக பிரித்து தனித்தனியாக ஜாயின் பண்ணிடுவாங்க. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா எதுவுமே ரொம்ப பெரிய அளவுக்கு படிச்சிருக்க மாட்டாங்க. சைக்கிள் ரிப்பேரில் ஆரம்பித்து வீட்டில் ஏசி ரிப்பேர், ஃப்ரிட்ஜ் ரிப்பேர்னு எல்லாத்தையும் சேர்த்து ரிப்பேர் பண்ணுறவங்களா இருப்பாங்கள்ல, அந்த துறை சார்ந்த படிப்பறிவு கூட சில பேருக்கு இருக்காது. ஆனால் அந்த மாதிரி இவங்க பார்த்திங்கன்னா அந்த தொழில்நுட்பம் சார்ந்த ஆர்வங்கள் அது மேலே ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மனசையும் செலுத்துவாங்க, அந்த துறைகளை சார்ந்து அதிகமாக இருப்பாங்கங்கிறத இந்த இடத்துல நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையிலையும் அதிகமான விருப்பங்கள் வந்து அவங்க நேசிப்பாங்க. அந்த சீருடை பணியாளர்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இதில் இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அடுத்தது சித்திரை நட்சத்திரத்தில் ராகு இருந்தால், சித்திரை நட்சத்திரத்தில் ராகு இருந்தால் பார்த்திங்கன்னா கேது இருந்தாலும் சரி ராகு இருந்தாலும் சரி, இந்த ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கும். ஹீமோகுளோபின்லேயோ மற்ற அணுக்கள்லையோ பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்படுறவர்களாக இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா எதையும் கண்டுக்காதவர்களாக இருப்பாங்க. இது ராகுவையும் கேதுவையும் பொறுத்த வரைக்கும் ராகு இருந்தால் உணர்ச்சி வசப்படுவாங்க, கேதுன்னா சில விஷயங்களை கண்டுக்காமலே இருப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி வந்து வெவ்வேறு தன்மைகள் இவர்களுக்குள்ளே மாறி மாறி இருக்கும். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கடவுள் வழிபாட்டை விட இந்த சித்தர் வழிபாட்டு மேலே வந்து ரொம்ப ஆர்வம் செலுத்துவாங்க. ஜீவ சமாதிகளை போய் தரிசிக்கிறது அதிகமாக விரும்புவாங்க. அதே போல் மாற்று மதமாக இருந்தாலும், அதாவது இவர்களை பொறுத்தவரை எப்படி இருக்கும்னா, சித்திரை நட்சத்திரத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தாலும் மதம் அப்படிங்கிறது வேறு, மதத்தோட சடங்கு சம்பிரதாயங்கள் வேறு, ஆன்மீகம்ங்கிறது வேறு. இந்த தாட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு தான் இந்த மாதிரி தொடர்புகள் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல நல்லா தெரிஞ்சுக்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் சூரியன்லேருந்து கேது வரைக்கும் ஒவ்வொரு கிரகமும் நின்னா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். என்ன நேயர்களே, மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.